أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. இந்த ஒப்பற்ற உலகதனை உருவாக்கி அதன் சாட்சி நபியாக்கி முகில்தனை மலையாக்கி முழு உலகம் தனதாக்கி நல்லதொரு அரசாட்சியை நாளும் செய்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அந்த ஓரிரையை போற்றி புகழ்ந்து புகழ்ந்து துதித்து அவனுடைய நல்லருள் நல்ல ஒரு நோக்கத்திற்காக குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் நின்று நிலவ பிரார்த்தித்து, கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கலிகட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனிதன என்பேன் அதனினும் இனிது தமிழன்பேன் என்ற பாவேந்தரின் வைரவரிகளுக்கு சொந்தக்கார என் நெஞ்சுக்கு நெருக்கமான என் அருமை தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவரையும் இந்த மாலை நேரத்திலே சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்து என்னுடைய இதயத்தின் அடி ஆழத்திலிருந்து இஸ்லாமிய முகமனான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என முகமனை சொல்லி உங்கள் அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக என்று கேட்டு என்னுடைய இந்த சிறப்புரையை தொடங்குகிறேன். பார் சிறுத்ததால் படை பெருத்ததோ அல்லது படை பெருத்ததால் பார் சிறுத்ததோ என்று ஒரு தமிழிலே ஒரு சொல்லாடல் உண்டு. இடம் சின்னதாக இருப்பதாலே மக்கள் அதிகமாக தெரிகிறார்களோ அல்லது மக்கள் அதிகமாகிவிட்டதாலே இடம் சின்னதாகிவிட்டதோ என்று சொல்லும் அளவிற்கு கிழக்கு மண்டலத்தினுடைய வரலாற்றிலே நான் பயணித்த தொடர்பு கொண்டு ஒருமித்து பயணித்த இருபது ஆண்டு கால நிகழ்விலே நான் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு முதல் ஒரு ஓப்பன் வெளியிலே திறந்த வெளி பொதுக்கூட்டமாக இதை நான் பார்க்கிறேன். இந்த கருத்தரங்கம் என்றைக்கு இந்த உலகத்தினுடைய விடுதலை எல்லாம் கிழக்கிலிருந்து தொடங்குகிறதோ அதுபோன்று இங்கும் ஒரு தாக்கத்தை, சமூக மாற்றத்தை, சமூக நல்லிணக்கத்தில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரும் என்ற நம்பிக்கை எனக்கு அளவிலாவிருக்கிறது. எனவே இந்த நிகழ்வை மிக அற்புதமாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிழக்கு மண்டலத்தினுடைய தலைவர் சகோதரர் அப்துல் அலீம் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளையும் இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்து பாராட்டி, இங்கே வந்திருக்கக்கூடிய தனவந்தர்களும் சரி, இங்கே இருக்கக்கூடிய அழைப்பாளர்களும் சிறப்பு விருந்தினர்களும் அத்தனைகளையும் அத்தனை பேர்களையும் பெயர் சொல்லி அழைக்க வேண்டும் என்று என்னுடைய உள்ளம் விரும்பினாலும் காலமும் சூழ்நிலையும் நேரமும் அதற்கு இடம் தராத ஒரு காரணத்தால் உங்கள் அனைவரையும் உள்ளத்தால் உச்சரித்து என்னுடைய உரையை தொடங்குகிறேன்.
Be a big or be with big என்று சொல்வார்கள். பெரிய ஆளாக இரு அல்லது பெரிய ஆள்களோடு பெரிய ஆள்களோடு இரு என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் கண்ணுக்கட்டிய தூரமெல்லாம் பிளாக் காலஸ் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில். இந்த மைனிங் ஆயில் இண்டஸ்ட்ரி எல்லாம் பணியாற்றக்கூடிய அந்த பிளாக் காலர்ஸ்களாகவும் கோல்டன் காலர்ஸ்களாகவும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அவையாக நான் இதை பார்க்கிறேன். அதே போன்று இந்த விருதுகளுக்காக காத் விருதுகள் அவர்கள் மூலமாக விருதுகளும் விருதுகள் மூலமாக அவர்களும் அலங்கரிக்கப்பட இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், தொழில் முனைவர்கள், இந்த சமூகத்திற்கு பல்வேறு வகையிலே பணியாற்றிய அத்தனை பேர்களையும் நான் பார்க்கிறேன். எனவே உங்கள் அத்தனை பேர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி, இந்த அமைப்பு எதற்கு தொடங்கப்பட்டிருக்கிறது, இந்த அமைப்பினுடைய வரலாறுகளை எனக்கு கொடுத்த ஒரு சில நேரத்திலே சொல்லி, நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பணியும் அந்த பணி ஏற்படுத்திய தாக்கத்தையும் இந்த சமுதாயம் பெற வேண்டிய மாற்றத்தையும் இந்த சமுதாய மாற்றத்திற்கு வித்திட்ட நீங்கள் எல்லாம் உழைக்க வேண்டியதன் அவசியத்தை மாத்திரம் இந்த நேரத்திலே சொல்லி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். அன்பான சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, மிக பெரிய திரளாக நீங்களும் குழுமியிருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். நம்முடைய மதுரை மாநாடு நீங்கள் எல்லாம் மறந்திருக்க முடியாது. காரணம், எப்படி இஸ்லாமியர்களுடைய இடஒதுக்கீடுக்காக நாம் கோரிக்கை வைத்த பொழுது இவர்கள் போகாத ஊருக்கு வழி சொல்கிறார்கள் என்று சொன்னார்களோ, அதுபோன்று அரசியல் குறித்த புரிதலற்ற அல்லது அரசியல் குறித்த பெரிய விழிப்புணர்வற்ற ஒரு சமூகத்தில் அனைத்து கட்சிகளிலும் அனைத்து பகுதிகளிலும் எங்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் விகிதாச்சாரம் வேண்டும் என்ற ஒரு குரலை மையமாக வைத்து ஒரு மிகப்பெரிய மாநாட்டை மதுரையிலே நடத்தினோம். அந்த மாநாட்டை மிக சிறப்பான முறையில் மகளிர்களுடைய பங்களிப்பு அந்த மாநாட்டினுடைய வெற்றிக்கு இருந்ததாக தலைவர் பெருமக்கள் எல்லாம் சொல்லியிருப்பார்கள். அந்த வகையில் நீங்கள் எல்லாம் திரண்டிருக்கிறீர்கள். இனிமேல் இனிவரும் காலங்களிலே உங்களின் கரங்களில் வெறும் சமையற்கட்டு மட்டுமல்ல, இந்த சமுதாயமும் இருக்கப் போகிறது என்பதை கட்டியம் கூறும் செய்தியாக அதெல்லாம் அமைந்திருக்கிறது. அதே போன்று இங்கு வந்திருக்கக்கூடிய என் அருமை தொப்புள் கொடி உறவுகளே, இன்றைக்கு இந்த நாடு, நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இந்திய தேசம் ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்கு இன்றைக்கு ஆளாகி இருக்கிறது. ஒரு காலத்திலே வட்ட செயலாளர்களும் அல்லது ஒரு பகுதி செயலாளர்களும் சொல் அதாவது தெரிவித்த பரப்பிய வன்மம் நிறைந்த அந்த கருத்துக்களை இன்றைக்கு பிரதம அமைச்சர்களாக இருப்பவர்கள், அதே போன்று இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருப்பவர்கள் எல்லாம் இன்றைக்கு சொல்வதை நீங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருப்பீர்கள். இந்த நேரத்திலே உங்களுக்கு மெத்தப்பணிவன்போடு ஒரு விஷயத்தை நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இந்திய சுதந்திரத்திலே மிக முக்கியமான பங்களிப்பு திப்பு சுல்தான் ஹைதர் அலி அவர்களுக்கு இருந்திருக்கிறது. அதே போன்று நம்முடைய சிவகங்கை சீமையை ஆண்ட நம்முடைய மரியாதைக்குரிய அத்தை வேலுநாச்சியார் அவர்களுக்கும் இருந்திருக்கிறது. அதே போன்று கொங்கு பகுதியை ஆண்ட தீரன் சின்னமுல்லைக்கும் இருந்திருக்கிறது. இப்படி எண்ணற்ற மக்களோடு இரண்டர கலந்து இந்திய சுதந்திரத்திற்காக போராடிதான் வெள்ளைய மக்களை விரட்டினார்கள். அது போன்ற ஒரு நிலை இன்றைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. எப்படி ஒரு திராவிட திராவிட மண் பண்பட்ட மண் என்று சொல்கிறோமோ, அந்த பண்பற்ற மண்ணிலிருந்து உருவாகி இருக்கக்கூடிய நாம் இன்றைக்கு இந்த ஒட்டுமொத்த இந்திய தேசத்தினுடைய இறையாண்மையை அசைத்து பார்க்கக்கூடிய அந்த வன்ம பேச்சுக்கு எதிராக, அந்த வன்ம செயல்பாடுகளுக்கு எதிராக நாம் எல்லாம் ஓர் அணியிலே கரம் கோர்த்து பணியாற்ற வேண்டிய ஒரு சரியான தருணம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று நான் உங்களுக்கு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். காரணம், தமிழர் என்ற இனம் உண்டு, தனியே அவர்களுக்கு ஒரு குணம் உண்டு என்று சொல்வார்கள். அந்த தமிழர்களை, வந்தாரை வாழ வைக்கும் தமிழகத்தை சேர்ந்தவர்களை பீகாரிலே நடைபெற்ற ஒரு தேர்தல் பிரச்சாரத்திலே யார் சொல்லவில்லை, ஒரு கட்சியினுடைய தலைவர் சொல்லவில்லை, ஒரு தேசத்தை ஆளக்கூடிய பிரதமர் சொல்கிறார். பீகாரிகளை தமிழக தமிழர்கள் தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள், தமிழ தமிழக அரசாங்கம் அவர்களை நசுக்குகிறது என்று. இது எவ்வளவு பெரிய வன்ம பிரச்சாரம்! இவைகளை எல்லாம் நாம் சாதாரணமாக கடந்து போய் கொண்டிருக்கிறோம். அதே போன்று இந்தியாவினுடைய பாதுகாப்பிற்கு பொறுப்பான உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்கிறார், என்ன சொன்னார் தெரியுமா? இந்தியாவிலே முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை பெருக்கம் ஒரு ஆபத்தாக இருக்கிறது, அதற்கு அந்நிய நாட்டிலிருந்து அவர்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த படையெடுப்பு தான், அதாவது அவர்கள் நாடு விட்டு நாடு அந்த வரக்கூடிய அதுதான் காரணமாகவும் இங்கு இருக்கக்கூடிய பிறப்பு விகிதமும் அதற்கு காரணம் என்று சொல்கிறது. இப்படி ஒரு முஸ்லிம்களுடைய மக்களுடைய பாதுகாப்பிற்கு பொறுப்பானவர்கள் இன்றைக்கு வன்மத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று சமீபத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே இந்தியாவிலே ஒரு நட்டு புற்றுசல் ஒன்று உருவாகியது, ஒரு புற்றுநோய் ஒன்று உருவாகியது. அந்த உருவாகிய புற்றுநோயினுடைய நூறாண்டு நிகழ்வு சமீபத்திலே நடந்தது. அதிலே போய் இந்தியாவினுடைய பிரதமர் உரையாற்றினார், இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்கு பெரும்பங்கை செய்தவர்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள் என்று. ஒரு ஆதாரத்தை நாம் சொல்லவில்லை. ஆம் ஆத்மியினுடைய முதல்வர் ஒரு முறை டெல்லியிலே பேசுகின்ற பொழுது சொன்னார், ஒரே ஒரு ஒரு ஆதாரத்தை நீங்கள் காட்டிவிடுங்கள் இந்திய சுதந்திரத்திற்கு. நான் போய் கெஜ்ரிவால் அவர்கள் சொன்னார்கள், இந்திய சுதந்திரத்திற்கு போராடிய ஒரு ஆர் எஸ் எஸ் தலைவரை காட்டிவிடுங்கள், நான் அரசியலை விட்டே ஒதுங்கிக் கொள்கிறேன் என்று. அந்த இந்திய சுதந்திரத்திற்கு தொடர்பில்லாத ஆர் எஸ் எஸ் அந்த விழாவிலே அவர்கள் மிகப்பெரிய பங்களிப்பை செய்தார்கள் என்று பச்சை பொய்யை சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அந்த நூற்றாண்டு விழாவிலே ஆர் எஸ் எஸ் தலைவர் சொல்கிறார், இந்தியாவினுடைய இறையாண்மை காக்கப்பட வேண்டிய, மத நல்லிணக்கம் காக்கப்பட வேண்டிய அந்த தளத்திலே எப்படி பாபர் மஸ்ஜிதை முஸ்லிம்கள் இந்துக்களுக்கு கொடுத்தார்களோ அதுபோன்று மீதம் இருக்கக்கூடிய காசி மதுரா உள்ளிட்ட பள்ளி கோயில் பள்ளிவாசல்களையும் கோயில் கட்டுவதற்காக தந்துவிட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விழா நடைபெறுகிறது. அந்த விழாவிலே முக்கிய விருந்தினராக நம்முடைய பாரதத்தினுடைய பிரதமர் இருந்து கொண்டிருக்கிறார். இப்படி வன்மம் இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்திலே முஸ்லிம்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு எதிராக நாம் ஒன்றிணைந்து போராடக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த தமிழர் சங்கமம் திகழ வேண்டும். அதற்கான ஒரு உறுதிமொழியை நாம் எடுக்க வேண்டும் என்று இங்கே வந்திருக்கக்கூடிய நம் உங்கள் அனைவரையும் மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பான சகோதரிகளே, என் அருமை தாய்மார்களே, என் சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, இந்த அமைப்பு குறித்து சமீபத்திலே ஒரு டாக்டரேட் செய்த நம்முடைய விழியினுடைய அமைப்பு விழியினுடைய செயலாளர் அபுபசல் என்கக்கூடிய ஒரு பேராசிரியர் ஒரு டாக்டரேட்டை முடித்திருக்கிறார். ஒரு முனைவர் பட்டத்திற்கான ஆய்வை இந்த அமைப்பு குறித்து அவர் செய்திருக்கிறார். இந்த அமைப்பு என்ன தாக்கத்தை தமிழகத்திலே உருவாக்கியது என்று ஒரு ஏழு தலைப்பிட்டு சட்டேற குறைய இருநூத்தி ஐம்பது பக்கத்திற்கு மிகாமல் அதிகமான பக்கங்களை கொண்ட ஒரு முனைவர் ஆய்வு பட்டத்தை அவர் சமீபத்திலே நிறைவு செய்திருக்கிறார். அதிலே அவர் சொன்ன வார்த்தை, இந்த அமைப்பு யாரும் பணக்காரர்களை பணக்காரர்களாக்கவோ உருவாக்கப்படவில்லை, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்பு வேறோ அங்கே இந்தியாவிலே முஸ்லிம்கள் குறித்து சில இடங்களிலே தவறாக பரப்புரையாற்றப்பட்ட அந்த விரோத பேச்சைக்காக அல்லது இந்த விரோத செயல்பாடுகளுக்காக அந்த கருத்தியலுக்காக உருவாக்கப்பட்டதல்ல. அதை தகர்க்க, நமக்கு மத்தியிலே நிலவ வேண்டிய சமூக நல்லிணக்கத்தை காப்பதற்காக இந்த இயக்கம் உருவாகி இருக்கிறது என்று அவர் பட்டியலிடுகிறார். அது மாத்திரமல்ல, இந்த அமைப்பு தமிழ் மண்ணில ஒரு சமூக நல்லிணக்கத்தின் காரணியாக அமைந்திருக்கிறது. அதே போன்று இந்த அமைப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய இரத்த தான பணிகள், இந்த அமைப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் சேவைகள் உள்ளிட்ட பல்வேறுபட்ட சேவைகள், இயற்கை இடர்பாடின் போது அவர்களுக்கு உதவி செய்த சேவைகள் எல்லாம் இந்த அமைப்பு இந்த தமிழ் மண்ணிலே ஒரு சமூக நல்லிணக்கத்தை விதைப்பதற்காக உருவாக்கப்பட்டது என்று அவர் பட்டியலிடுகிறார். இது ஒரு நீண்ட நெடிய ஒரு விஷயம் என்பதாலே இந்த அமைப்பு இன்றைக்கு ஒரு முனைவர் பட்டம் பெறக்கூடிய ஒரு ஆய்வுக்கான ஒரு காரணியாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய மக்கள் ஜாதி மதம் பாராமல் அனைத்து மக்களுக்கும் மனிதநேய சேவைகளை செய்ததின் காரணமாக தான் அவைகள் இன்றைக்கு இந்த அமைப்பு இந்த அளவுக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அன்பானவர்களே, இன்றைக்கு அயலகத்திலே இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரம் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு சவுதி மண் முழுவதும் மிகப்பெரிய லெவலிலே மனிதநேய பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
ரியாதிலே, ஜித்தாவிலே, யான்புவிலே, தமாமிலே, அதே போன்று அபஹாவிலே, அல்கசிம் புரைதாவிலே என்று இந்தி இந்த சவுதி அரேபியா முழுவதும் நாம் பரவி பணி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பணியிலே மிக முக்கியமான பணியாக இங்கே யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு சட்ட உதவிகளை இந்திய தூதரகத்தின் வாயிலாக செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு எந்த அளவுகோலும் நாம் என்றைக்கும் பார்ப்பதில்லை. அது ஆறுமுகமாக இருந்தாலும் சரி, அப்துல்லாவாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியராஜாக இருந்தாலும் சரி, அத்தனை பேர்களுக்கும் அந்த பணிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று இங்கு இறந்து போகக்கூடிய மக்களுடைய உடல்களை தாயகத்திற்கு அனுப்பி எங்களுடைய ஆம்புலன்ஸ் மூலமாக அவர்களுடைய வீடுகளுக்கு கொண்டு போய் செய்து கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவ்வாறு கொடுக்கின்ற பொழுது அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் எங்களுடைய ஆம்புலன்ஸ்களை நோக்கி எங்களுடைய நன்றிக்கு எங்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அதை குளிர்ந்து கும்பிடக்கூடிய ஒரு நிலையெல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். அவைகளெல்லாம் அந்த வெறுப்பை விதைக்கும் சந்தையிலே இன்றைக்கு அன்பை விதைத்துக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, சவுதி முழுவதும் அவசர தேவைக்கு இரத்த தான சேவைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். வேலை வாய்ப்பு தகவல்களை பரிமாறி மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக வழக்கிலே ஆட்பட்டு சிறையிலே இருக்கிறார்களோ அவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்து அவர்களை மீட்டு தாயகத்துக்கு அனுப்பியிருக்கிறோம். சமீபத்திலே மயிலாடுதுறையை சேர்ந்த பசரியா என்ற சகோதரிக்கு சட்டேறக்குறைய ஒரு பதினாறு பதினேழாயிரம் ரியால் கம்ப்ளைண்ட் காரணமாக அந்த அந்த சகோதரி தாயகம் செல்ல முடியாமல் இருந்தது. அவருக்கான அந்த தொகையை நாம் செலுத்தி அவரை தாயகத்திற்கு அனுப்பி அங்கே அழுகுரலிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்த அந்த குடும்பத்தினுடைய அவலத்தை தீர்த்திருக்கிறோம். அதே போன்று எண்ணற்ற விஷயங்கள். சமீபத்தில் சுகுமார் என்று சொல்லக்கூடியவர் இறந்து போய் உம்மல் ஹமாமிலே இறந்து போய்விட்டார். அவருடைய அவருக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லை. இரண்டு மூன்று நாட்கள் கழித்து அந்த ரூம் திறக்கப்படாததாலே அந்த தகவல் நமக்கு வருகிறது. அந்த வீடுகளை அந்த இடத்திற்கு சென்று அவரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி அந்த மருத்துவமனையிலே சிகிச்சை பலன் என்று அவர் இறந்து விடுகிறார். அவரை தாயகத்திற்கு அனுப்பி அவருடைய வீடுகளிலே இருக்கக்கூடிய அத்தனை பொருள்களையும் கார்கோ மூலமாக அவர்களுடைய வீட்டிற்கு அனுப்பி, அது மாத்திரமல்லாமல் கம்பெனியிலே போராடி பல லட்சக்கணக்கான ரூபாய்களை அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இப்படி எண்ணற்ற சேவைகளை நாம் இன்றைக்கு சவுதி மண்ணிலே செய்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று இந்தியாவிலே நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன ஒரு பயணத்திலே ஒரு இஸ்லாமிய சகோதரர் அவரை சந்திக்கின்ற பொழுது ஒரு பெரியவர் சொன்ன வார்த்தை அது, நஃப்ரத் கா பஜார் மே ஆம் முஹப்பத் கா துக்கான் கோல் ரஹா ஹை. நீ வெறுப்பை விதைக்கும் சந்தையிலே நீ அன்பை விதைக்கும், அன்பை விற்பனை செய்யும் ஒரு வணிக நிறுவனத்தை, ஒரு கடையை திறக்கிறாய் என்று. இன்றைக்கு அதை தான் நாங்கள் இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபாரம் சார்பாக வளைகுடா நாடுகள் முழுவதும் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எதிராக மிகப்பெரிய வெறுப்புணர்வு இன்றைக்கு விதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கு வந்திருக்கக்கூடிய இந்த தமிழர் சங்கமத்திற்கு வந்திருக்கக்கூடிய எம்முடைய தொப்புள் கொடி உறவுகளும் இங்கே வந்திருக்கக்கூடிய சமுதாய சொந்தங்களும் நீங்கள் ஒன்றை ஒன்று தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்கள் இந்த சமுதாயத்திலே மணிக்கணக்கிலே உருவாகவில்லை. ரோம் என்ற பேரரசு இந்த உலக வரலாற்றின் பெரும் பெரும் பக்கத்தை ஆக்கிரமித்தது. ஆனால் அது ஒரு நாள் இரவில் உண்டாவதில்லை என்று சொல்வார்கள். அதுபோன்று ஒரு மிகப்பெரிய நீட்சியான போராட்டம், மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு பயணம் இன்றைக்கு தேவைப்படுகிறது. இன்றைக்கு தமிழக மண்ணை புரட்டி போட்டிருக்கக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தம் ஏதோ சாதாரணமாக உருவாகவில்லை. அந்த திராவிட சித்தாந்தத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே திராவிட முன்னேற்ற கழகமாக மாறி இன்றைக்கு இன்றைக்கு திராவிட மாடலாக இந்திய துணைக்கண்டத்திற்கு முன்மாதிரியாக இருக்கிறது என்று சொன்னால், அந்த பயணத்தை, அந்த மாற்றத்தை வித்திடுவதற்காக தந்தை பெரியார் அவர்கள் பயணித்த நாட்கள் எட்டாயிரத்தி அறுநூறு நாட்கள். சட்டேறக்குறைய பதிமூணு லட்சத்தி பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் அவர் பயணித்ததாக சொல்கிறார்கள். பத்தாயிரத்தி எழுநூறு பொதுக்கூட்டங்களிலே ஒரு பொதுக்கூட்டங்களிலே இரண்டு மணி நேரம் பேசி பத்தாயிரத்தி இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம் அவர் பேச்சு மட்டும் பேசியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய பேச்சை இன்றைக்கு இருக்கக்கூடிய தொலைக்காட்சியிலே இருபத்தி நாலு மணி நேரம் ஒளிபரப்பினால் சட்டேறக்குறைய இரண்டரை ஆண்டு ஆகுமா? அந்த புரட்சி தான், அந்த பயணம் தான் தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை செழுமையை உலகம் கொண்டாடும் மனக்குகையில் சிறுத்தையிலும் சொன்னாரே தந்தை பெரியாரை பற்றி பாவேந்தர். அந்த பெரியார் செய்த புரட்சி, அவர் செய்த பயணம், அவர் செய்த தியாகம்தான் திராவிட மண்ணை உருவாக்கியது. அந்த திராவிட மண்ணுக்கு வித்திட்ட பேரறிஞர் அண்ணா சட்டேறக்குறைய பனிரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட உரையை சொல்கிறார்கள். தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், மனிதர் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார், மாணிக்கம் என்பார். இவர் அனைத்தும் தனித்தனியே சொல்ல முடியாதோருக்கு அவர் அன்னை அண்ணா என்ற பெயரும் தந்தார் என்று கலைஞர் சொன்னாரே, அந்த பேரறிஞர் அண்ணா செய்த நெடும் பயணம் இந்த திராவிட மாடல் உருவாகுவதற்கு காரணமாக இருந்தது. எனவே என் அன்பான சகோதரர்களே, இன்றைக்கு நமக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலே பிரளயங்கள், வெறுப்பு பிரச்சாரங்கள், இந்த மக்களை இன அழிப்பு செய்துவிட வேண்டும் என்ற ஒரு பெரிய சதி திட்டம் இன்றைக்கு பட்டவர்த்தனமாக, முன்பெல்லாம் ஒரு ரகசியமாக இருந்த திட்டம் இன்றைக்கு பட்டவர்த்தனமாக ஆகியிருக்கிறது. உலகத்திலே இன அழிப்பு செய்து இன அழிப்பு குறித்து ஆய்வு செய்த பல அறிஞர்கள் இந்தியா ஒரு மிகப்பெரிய இன அழிப்புக்கு காத்திருக்கிறது என்று மிக ஆபத்தான ஒரு கருத்தை இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். எனவே அதற்கு எதிராக நாம் ஒன்றுபட்டு களமாட வேண்டி இருக்கிறது. காரணம், தமிழ் மண் என்பது ஒரு சாதாரண மண் அல்ல, அது ஒரு சமூக நல்லிணக்கத்தின் மண். நேற்றைய முன்தினம் கூட பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையார் அவர்களுடைய நினைவு நாள் தமிழகம் முழுவதும் தலைவர்கள் போய் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். அவர் சொன்ன ஒரு அற்புதமான வார்த்தை அது.
ஆன்மீகம் இல்லாத அரசியல் பாழ்பட்டு போகும், அரசியல் இல்லாத ஆன்மீகம் பலகீனப்பட்டு போகும் என்று சொன்னார். அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இந்தியா பிரிவினையின் போது மிகப்பெரிய கலவரம் தமிழகத்திலே திட்டமிடப்படுகின்ற பொழுது இஸ்லாமியர்களுக்கு எதிராக யார் கலவரம் செய்தாலும் அவர்களுக்கு முன்னே இந்த தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நிற்பார் என்று சொன்னார். அந்த கலவரம் காணாமல் போனது. இப்பாடு கட்டமைக்கப்பட்ட மண் தீரன் சின்னமலையினுடைய படைத்தளபதி முகமது ஹாசிம் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம், சத்ரபதி சிவாஜியினுடைய படைத்தளபதியிலே மிக முக்கியமாக இருந்தவர்கள் முஸ்லிம்கள், அவுரங்கசீப்பினுடைய படைத்தளபதியிலே மிக முக்கியமாக இருந்தவர்கள் ராஜபுத்திர இந்துக்கள். அதே போன்று பாண்டிய மன்னனுடைய படைப்பிரிவிலே ராவுத்தரணி என்ற தனி அணி இருந்திருக்கிறது. நம்முடைய அத்தை வேலுநாச்சியார் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் ஹைதர் அலியும் திப்பு சுல்தானும். இப்படி மாமனும் மச்சானும் மன்னனும் தம்பியுமாக நாம் இருந்து ஒரு சமூக நல்லிணக்க பூமி நாம் ஒன்றுபட்டு இருந்ததால் தான் தமிழக மண் திராவிட மண்ணாக இருந்தது. இல்லை என்று சொன்னால் வடக்கிலே எப்படி முஸ்லிம்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு குரல் கொடுக்க எந்த நாதியும் இல்லாமல் இருக்கிறார்களே, அது போன்ற ஒரு நிலை ஏற்படும். எனவே என் அன்பான சகோதரர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய என் அருமை தொப்புள் கொடி உறவுகளே, இந்த நேரத்தை இந்த நிகழ்வை உங்களுக்கு அழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக நான் பார்க்கிறேன். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன அமைப்புகளினுடைய பணிகளை நான் உளமாற பாராட்டுகிறேன். மனிதம் காக்க யார் களத்தில் நின்றாலும் அவர்களோடு தோளோடு தோள் நிற்க நாம் விரும்புகிறோம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு சமூக தாக்கத்தை உண்டாக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு சமூக மாற்றத்தை உண்டாக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் எல்லாம் ஓர் அணியிலே நாம் களமாட வேண்டிய ஒரு நேரமும் ஒரு சந்தர்ப்பமும் இது. அங்கொன்றும் இங்கொன்றுமாயிருந்து நீங்கள் அங்கீகாரம் பெறலாம், பெற்றுக் கொள்ளுங்கள். ஆனால் அமைப்பாய் திரண்டால்தான் இன்றைக்கு இந்த சமுதாயம், நம்முடைய தமிழ் மண் காக்கப்படும் என்பதை நீங்கள் எல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் சித்தாந்தங்கள் ரீதியாக முயற்சி செய்து பார்த்தார்கள், முடியவில்லை. கட்சிகளை கலைத்து பார்த்தார்கள், முடியவில்லை. புதிய புதிய தயாரிப்புகளை விட்டு பார்த்தார்கள், முடியவில்லை. இனிமே கடைசியான அஸ்திரமாக எஸ் ஐ ஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த திட்டத்தை இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறார்கள். அது எங்கே போய் முடியும் என்று தெரியவில்லை. அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்கிறது. எனவே அந்த தேர்தலிலே மீண்டும் ஒரு மதச்சார்பற்ற அனைத்து மக்களும் மாமனும் மச்சானுமாய் வாழக்கூடிய ஒரு மாற்றத்தை வித்திட ஒரு ஆட்சி உருவாக நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒன்றுபட்டு போராட வேண்டியிருக்கிறது, ஒன்றுபட்டு பயணிக்க வேண்டியிருக்கிறது. எனவே அறம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், அரசியல் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், ஆன்மீக சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், அத்துணைக்கும் அடியாளம் அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இன்றைக்கு தாயகத்திலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகமும் மனிதநேய மக்கள் கட்சியும் இருக்கிறது. எனவே அதை நோக்கி நீங்கள் எல்லாம் வாருங்கள் என்று இந்த நேரத்திலே நான் அழைப்பு விடுக்க, ஒரு அன்போடு அழைப்பு விடுக்க விரும்புகிறேன். அதே போன்று இந்த தமாம் மண்ணிலே பல்வேறுபட்ட சேவைகளை செய்த ஒரு வரலாற்று பேரமைப்பு இந்த இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரம். அதை நோக்கி உங்களை தாராளமாக நாம் அழைக்கிறோம். கல்வி ரீதியாக பணியாற்ற விரும்புகிறீர்களா? வெளியே நோக்கி வாருங்கள். ஆன்மீக ரீதியாக பணியாற்ற விரும்புகிறீர்களா? இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய பிரச்சார பேரவையை நோக்கி வாருங்கள். அதே போன்று சமூக நலத்துறை சார்ந்த சோசியல் சர்வீஸில் நீங்கள் ஈடுபட விரும்புகிறீர்களா? அதை நோக்கி வாருங்கள். எனவே உங்களுக்கு அத்துணை பேர்களுக்கும் களம் அமைக்க, கடைசியாக விளையாட்டிலே ஈடுபடக்கூடியவர்களை கூட களம் அமைத்து அவர்கள் மூலம் சமூக புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த மனிதநேய சங்கமத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த கிழக்கு மாகாண நிர்வாகத்திற்கு என்னுடைய பொறுப்பாக இருக்கக்கூடிய சவுதி ஒருங்கிணைப்பாளர் என்ற அடிப்படையில் நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி, இந்த மாலை நேரத்தில் மத சமூக நல்லிணக்கத்திற்கு வித்திடக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு இந்த அரங்கத்தை நிறைக்கும் அளவு திரண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி, வாஷிங்டன் நகரை நோக்கி மார்ட்டின் லூதர் கிங் அழைத்தார். எனக்கு ஒரு கனவு இருக்கிறது. அந்த கனவு அமெரிக்காவில் அடிமைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சமூகமும் அடிமைப்படுத்திய சமூகமும் ஓர் பள்ளிக்கூடத்திலே படிக்க வேண்டும், ஓர் இடத்திலே விளையாட வேண்டும் என்று அழைத்தார். இரண்டரை லட்சம் பேர் வாஷிங்டன் டிசியிலே திரண்டார்கள். அது அமெரிக்காவிலே மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியது. அது போன்று சமூக சேவையிலும் மத நல்லிணக்கத்தை உருவாக்குவதிலும் சமூக நல்லிணக்கத்தை உருவாக்குவதிலும் வித்திடக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த கிழக்கு மண்டலம் வகித்திருக்கக்கூடிய இந்த தமிழர் சங்கமும் திகழட்டும், அதற்கு வித்திடட்டும். நாம் அனைவரும் ஒன்றுபட்டு களமாடுவோம், தயாராகுவோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் உவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக.